ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு என்ன அதிர்ஷ்டம் நமக்கு இருக்கு, என்ன விஷயங்கள்லாம் நமக்கு நல்ல விஷயங்களாக காத்திருக்கிறது, எல்லாத்தையும் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்கள் மூலமாக நாம் இப்போ பார்க்க போறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. ஏன்னா மற்ற ராசியை நீங்க வந்து அதற்குண்டான பலன்கள்லாம் பார்த்துக்கிட்டு உங்க ராசிக்காக நீங்க வெயிட் பண்ண தேவையில்லை. டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்கலாம். ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க, இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் காத்திருக்கு, ஞாயிற்றுக்கிழமை காத்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்பு தினங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி என்பவர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு குடையவனும் ஐந்து குடையவனுமான புதன் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாருங்க. மேலும் பன்னிரெண்டாம் இடத்துல குருவும் பதினோராம் இடத்துல ராகுவும் இருக்கிறார்கள். ஒன்பதாம் இடத்துல சனி பகவானுடன் சந்திர பகவானும் இணைந்து காணப்படுகிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு பெரும்பாலான காரியங்கள் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் அதிகமான வெற்றிகளை பெறக்கூடிய வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் காரிய வெற்றிகள் மட்டும் இல்லாம உங்க கையில வந்து கணிசமான ஒரு தொகை வந்து எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. அற்புதமான ஒரு நாள். உடல் ஆரோக்கியம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில சிறப்பாக உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. ரொம்ப நாளா சில பொருட்களை வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஆசைப்பட்ட சில பொருட்களை வெகு நாட்களாக இருக்கக்கூடிய நீண்ட நாள் ஆசைப்பட்ட சில பொருட்களை கூட இப்பொழுது வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். எனவே உற்சாகமாக இருப்பீங்க. இன்றைய தினம் வியாபார வாழ்க்கை முன்னேற்றகரமாக அமையுங்க. இப்பொழுது வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில நல்ல தனலாபம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. இப்பொழுது தொலைதூரத்திலிருந்து வெளிநாட்டிலிருந்து கூட அல்லது வெளி மாநிலத்திலிருந்து கூட உங்களுக்கு நல்ல தகவல் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்க வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகளை உங்களால் நடத்த முடியும். அதற்கான பேச்சுவார்த்தைகள் ஏற்பாடுகள் எல்லாமே நீங்க தாராளமாக செய்யலாங்க. மகிழ்ச்சியாக நாள் முழுக்க இருக்கக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைச்சாலும் சரி, அதில் நீங்க அதை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு உங்க திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல யோகத்தை நீங்க பெறுவீங்க. ஸோ உங்க டேலண்ட் வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு தேடி வரும். அது சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி நீங்கள் நல்ல உயரத்தை நீங்கள் அடைய முடியுங்க. பாராட்டுகள் உங்க செயல்பாடுகள் மூலமாக இன்னைக்கு நிறைய கிடைக்கும். எனவே உங்களது பாராட்டுகள் அதிகமான ஒரு உள்ளுணர்வான ஒரு நல்ல சந்தோஷத்தையும் நல்ல ஒரு உற்சாகத்தையும் கொண்டு வந்து தரத்திற்கான காத்திருக்க நண்பர்களே. எனவே உங்களது செயல்பாடுகள் சிறப்பாக அமைந்து அதிகமான பாராட்டுகள் பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. சொந்த பந்தங்கள் முதற்கொண்டு உங்களுக்கு பெரும்பாலானவர்கள் ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களது நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடைய தேவைகளுக்காக, குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளுக்காக இன்றைய தினம் சில உதவிகளை நீங்க வந்து கேட்டு பெற்றுக்கொண்டு இன்றைய தினம் மற்றவங்களுடைய உதவிகளை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
மற்றவங்க உதவி செய்வதன் மூலமாக உங்களுக்கு சில காரிய வெற்றிகள் சீக்கிரமாக துரிதமாக முடியுங்க. இப்பொழுது நீங்கள் செய்யக்கூடிய சுபகாரியங்களுக்கான முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக வெற்றிகரமாக மாறும். அதனால நீங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. கொடுத்த வாக்குறுதிகள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நீங்க சொன்ன சொல்ல காப்பாற்றி கெத்த காட்டக்கூடிய சூழல் இருக்கிறதுனால நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வைத்து மன நிம்மதி பெற முடியும். நல்ல தனலாபம் உண்டு வியாபாரத்துல. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் படிப்படியாக குறையிறதை நீங்க கண்கூடாக உணர முடியும். ஸோ சிறந்த ஒரு நாளாக உத்தியோகத்திலும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இந்த தினம் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. மற்றவங்க உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது இன்னைக்கு உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும். ஆனாலும் நீங்கள் இன்றைய தினம் அதிகமாக செலவு செய்யக்கூடாதுங்க. தாராளமாக செலவு செய்யறதுல இன்னைக்கு நீங்க கவனத்தை செலுத்தக்கூடாது. கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்கள். இந்த தினம் முடிந்த அளவுக்கு உங்க குழந்தைகள் கூட நீங்க நேரத்தை செலவிடலாம். உங்களுடைய பொன்னான நேரம் அதன் மூலமாக சிறப்பாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குழந்தை காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுடைய காதலருடைய இனிமையான இன்னொரு பக்கத்தை நீங்க காண முடியுங்க. இருந்தாலும் உங்க காதல் விவகாரம் பத்தி நீங்க அதிகமான ஒரு டமாரம் அடிக்கக்கூடாதுங்க. அதிகமான ஒரு புகழை ஏற்படுத்திக் கொள்ளணும்னு சொல்லிட்டு அதை நீங்க அதை பத்தி நிறைய பேர்த்திட்ட நீங்க வந்து பரப்பக்கூடாது. உங்க காதல் விவகாரத்தை வந்து கொஞ்சம் கமுக்கமாக வச்சிருக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். அதிகமாக அதை வந்து பரப்பாதீங்க. அந்த மாதிரி காதல் விவகாரங்களை பத்தி நீங்க நிறைய பேர்த்திட்ட டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் தரக்கூடிய வகையில், எல்லை இல்லாத மகிழ்ச்சியை நீங்கள் தரக்கூடிய வகையில் உங்க குழந்தைகள் உங்களுக்கு அதிகமான தருணத்தை ஏற்படுத்தி தருவாங்க. எனவே குழந்தைகள் கூட முடிந்த அளவுக்கு நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த தினம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள், இளைய சகோதர சகோதரிகளுடன் இன்றைய தினம் உங்களது ஓய்வு நேரம் சிறப்பாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை சில விஷயங்களை வந்து மறைக்கிறது இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரும். அதை நினைத்து நீங்கள் இன்றைய தினம் கோவப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். இல்லற வாழ்க்கையில் இன்றைய தினம் கட்டாயமாக பொறுமை தேவை. அதன் மூலமாக சில நல்ல ஒரு புரிதலை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்க பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், எந்த விதமான ஒரு கோபங்கள் இருந்தாலும் அதை உங்க வாழ்க்கை துணையோட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி அதை சால்வ் பண்றதுக்கான நல்ல முயற்சிகளை நீங்கள் இன்றைய தினம் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. கணிசமாக நல்ல பணப்புழக்கம் நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கிறதுனால ஆசைப்பட்ட பொருட்களை வாங்க முடியுங்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் எது எதில் கிடைக்கிறதெல்லாம் நீங்கள் இன்றைய தினம் அதிகமான ஈடுபாடு காட்டுங்கள். இன்றைய தினம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த முடியும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். நல்ல ஆதரவு சொந்த பந்தங்கள் மூலமாகவும் உங்கள் நெருக்கமான நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக கிடைக்கும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம், ஆரோக்கியமான ஒரு நாள், வெற்றிகரமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படி பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. பிங்க் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் டூ, இரண்டாம் நம்பரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். டேலண்ட்டை வெளிப்படுத்தி நீங்கள் பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு நாள். இந்த தினம் உங்களது சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு அதிகமான ஆதரவு தரக்கூடிய ஒரு நாளுங்க. ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் வெற்றி மேல் வெற்றி வந்து சே சேரக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக அமையுங்க. குறிப்பாக எந்த விதமான சுபகாரிய திருமணம் அல்லது இதர சுபகாரியங்களுக்கான முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் வந்து கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்கள் சக ஊழியர்கள் என அனைவருமே உங்களுக்கு உதவி செய்ய ரெடியாக இருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அதன் மூலமாக சில நெருக்கமான தேவைகளை நீங்கள் வந்து உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் அல்லது நெருக்கமான சில நபர்களுடைய தேவைகளையும் உங்களால் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். ஸோ கடன் வாங்கி கோடியாவது நீங்கள் உங்கள் தேவைகளை வந்து நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாக அமைகிறது. மிருக சீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களை திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை அள்ள முடியும். அந்த மாதிரி சிறப்பான நிறைய செயல்பாடுகள் இன்னைக்கு செய்வீங்க. இன்றைய தினம் சில கருத்து வேறுபாடுகள்லாம் அலுவலக பணியில் இருந்தால் அதெல்லாம் இன்னைக்கு மாறக்கூடிய மனஸ்தாபங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக உங்களது உயர் அதிகாரிகள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் நீங்கிவிடும். வியாபாரத்துல தன லாபம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் மறக்காமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காமல் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.